Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சண்டே அதுவுமா பிரியாணி பண்ணலான் இருக்கோம். அதுக்காக மட்டன் வாங்க வந்திருக்கோம்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நம்ம ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் வாங்கியாச்சு. அதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வாங்கின மட்டன் கறியை நல்லா கழுவியாச்சு. அது கூட நமக்கு புதினா, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பட்டை வகையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம மட்டன் கறியில் போட்டு நல்லா பெசரி சேர்த்துக்கிட்டாச்சு. அது கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மட்டனை குக்கரில் போட்டு நல்லா வேக வைக்கணும். நாங்கள் செவன் விசில்ஸ் வர அலோவ் பண்ணோம். அப்புறம் அரிசி எடுத்தாச்சு. வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், அப்புறம் ஒரு செவன் விசில் வர வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து வச்சாச்சு. நம்ம ஒரு செவன் விசில்ஸ் வர வெயிட் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு மட்டன் வந்துடும். அப்புறம் என்ன செய்யுங்க, அது கூட கொஞ்சம் எண்ணெய், கீ அதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயத்தெல்லாம் தாளிச்சிட்டு அப்புறம் தக்காளியை போட்டு நல்லா தாளிக்கணும். பட்டை வகை எல்லாமே போட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், சில்லி பவுடர், பிரியாணி மசாலா, கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா அதை கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு பதம் வர்ற வர வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, நாங்கள் வந்து த்ரீ டம்ளர்ஸ் போட்டோம். த்ரீ டம்ளர்ஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு. அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதியாகிற வரை வெயிட் பண்ணுங்கள். கொதியானதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு அரிசி, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு விசிலுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் அளவு பண்ணுங்கள். ஒரு விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி உங்கள் ஃபேமிலியோடு பண்ணி ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணி சாப்பிடலாம். நிஜமாவே நல்லா இருந்தது. Thank you.